Eighth standard Tamil book இயல் ஐந்தில் இருக்க தொகைநிலை தொகை தொகாநிலை தொடர்கள் இலக்கணம் மட்டும் பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம். ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் என்பதை அறிவோம். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருதுன்னா அது சொற்சொடர் அல்லது தொடர் என்பதை நாம் அறிஞ்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. பால் பருகினான் வெண்முத்து, பால் பருகினான் வெண்முத்து என்னும் தொடர்களை பாருங்கள். இவை பாலை பருகினான், வெண்மையான முத்து என்னும் பொருட்களை தருகின்றன. முதல் தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு, அடுத்த தொடரில் மை என்னும் விகுதியும் விகுதியும் ஆன என்னும் உருபும் மறைந்து நின்று பொருள் உணர்த்துகின்றன. இவ்வாறு ஒரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொங்கி தொக்கி அப்படின்னா மறைந்து வருவ வருமானால் அதனை தொகைநிலை தொடர் என்பர். இத்தொகைநிலை தொடர் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை தொகைநிலை தொடர்கள் வந்து ஆறு வகைப்படும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். அது வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என ஆறு வகைப்படும். ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகை பற்றி பார்க்கலாம். அதுதான் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் படித்தால், இத்தொடர் திருக்குறளை படித்தால் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. இது சொற்களுக்கு இடையில் ஐ என்னும் இரண்டாம் உருபையும் உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபு மறைந்து வரும் பொருள் தந்தால் அதனை வேற்றுமை தொகை என்பர். இது எப்படி அப்படின்னா மறைந்து வருதுல்ல, திருவாசகம் படித்தான், இதுல வந்து ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. திருவாசகம், திருவாசகத்தை படித்தான் அப்படிங்கிறத நம்ம பொருள் கொள்ளுவோம். அப்போ இடையில ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கு, தலையால் வணங்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். தலையால் வணங்குன்னு சொல்லுவோம். அப்போ ஆள் வந்து மறைந்து வந்திருக்கு, அது வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை. இந்த இந்த எடுத்துக்காட்டு வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரம் சென்றான் எப்படி சொல்லுவோம்? சிதம்பரத்துக்கு சென்றான்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கூ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது நான்காம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் வந்து மலைவீழ் அருவி, மலையின் வீழ் அருவி, வீழின் அருவி அப்படின்னா ஐந்தாம் வேற்றுமை தொகை. இன் வந்திருக்கு மறைஞ்சு, அதனால ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பர் பாடல், கம்பரது பாடல் அப்படின்னு வருது. அப்போ அது அதுங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு, அதனால அது மறைஞ்சு வந்ததுனால இந்த தொடர் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை தான் இது. அப்புறம் ஆறாவது மலை குகை, மலைகன் குகை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கண் வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அப்போ இது வேளாம் வேற்றுமை தொகை. இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி சொல்லி படித்து வாயில் நீங்களே சொல்லி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது இரண்டாம் வேற்றுமை தொகை, இது ஐந்தாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. அப்புறம் நெக்ஸ்ட்டு உருபு பயனும் உடன் தொக்க தொகை. பணப்பை, இது பணத்தை கொண்ட பை என விரிந்து பொருள் தருது. பணம் பை என்னும் இரு சொற்களுக்கு இடையில் ஐ என்னும் வேற்றுமை உருபு கொண்ட கொண்ட என்னும் சொல்லும் மறைந்து வந்திருக்கு. பணம் கொண்டுள்ள பை அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் மறைந்து வருவது தான் உருபும் பயனும் உடன்தொக்க தொகை எனப்படுது. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பால் குடம், பாலை கொண்ட குடம், ஐயும் மறைஞ்சு வந்திருக்கு, கொண்ட அப்படிங்கிற அந்த ரெண்டுமே மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது வந்து உடன் தொக்க தொகை. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கை தொகைக்கு எடுத்துக்காட்டு பால் குடம், பாலை கொண்ட குடம், அதாவது கொண்ட ஐ, இது இரண்டும் மறைஞ்சு வந்திருக்கு, அதனால வந்து இது உடன் தொக்க தொகை. நெக்ஸ்ட் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பொற்சிலை, பொன்னால் ஆகிய சிலை, இது வந்து பொன்னால் ஆளும் ஆகிய மறைஞ்சு வந்திருக்கு, அதனால இது மூன்றாம் வேற்றுமை உருபு பயன் உடன் தொக்க தொகை. அப்புறம் நான்காம் வேற்றுமை உருபு பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. கூ மாட்டுக்கு அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு, காட் கட்டப்பட்டங்கிறது மறைஞ்சிருக்கு. அதனால வந்து இது வந்து நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் கொண்ட உடன் தொக்க தொகை. நெக்ஸ்ட் வினைத்தொகை. ஆடு கொடி வளர்த்தமிழ், இது வந்து வினைத்தொகை. வினைத்தொகையிலிருந்து தான் T N P S C வருஷம் வருஷம் அதுலேருந்து கொஷின் கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. அதனால் வினைத்தொகைங்கிறது நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஆடு கொடி வளர்த்தமிழ், இத்தொடர்களில் ஆடு வளர் ஆடு வளர் என்பவை வினைப்பகுதிகள். ஆடும் வளரும் வினைப்பகுதிகள். இவை முறையே கொடி தமிழ் என்னும் பெயர்ச்சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயர் எச்சங்களாக உள்ளன. காலம் காட்டாத பெயர் எச்சங்களாய் இருக்கும் வினைத்தொகை. அதாவது காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளன. மேலும் இவை முறையே ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி எனவும் வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி பொருள் தருகின்றன. எதுனா வினைத்தொகை. இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பர். இந்த மா இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சை தான் பெயரெச்சத்தை தான் வினைத்தொகைன்னு சொல்கிறாங்க. காலம் கறந்த காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு நன்னூலில் முந்நூற்றி அறுபத்தி நாலாவது வரிகள் சொல்லுது. வினை வினைத்தொகையை பற்றி சொல்லுகிற நூல் நன்னூல். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல், வினைத்தொகையை பற்றி சொல்லுகிற நூல் நன்னூல், முந்நூற்றி அறுபத்தி நான்காவது வரிகள். நெக்ஸ்ட் பண்புத்தொகை. பண்புத்தொகை வந்து வெண்ணிலவு, கருங்குவளை, இதிலே பண்பு நமக்கு தெரியுது படிக்கும்போதே. அதனால் இத்தொடர்களில் மென்மை, கருமை என்னும் பண்புகள் நிலவு, குவளை என்னும் பெயர் சொற்களை தழுவி நிற்கின்றன. ஆன, ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வெண்மையான நிலவு, கருமையாகிய குவளை அப்படிங்கிற பொருள்களை தருகின்றன. இவ்வாறு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன, ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வருவதுதான் பண்புத்தொகை எனப்படும். நெக்ஸ்ட் இரு இரு பெயரொட்டு பண்புத்தொகை. பனை மரம். இத்தொடர்ல பனையாகிய மரம் என விரியும். பணம் மரம் என்பது பொது பெயர் தான். பனை என்பது மரங்களுள் ஒன்றினை குறிக்கும் சிறப்பு பெயராயிருக்கு. இவ்வாறு சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும், சிறப்பு பெயர் முன்னாடி வந்துடணும், பொது பெயர் பின்னாடி, இப்படி நிற்க இடையில் ஆகிய என்னும் அப்படிங்கிற பண்புருபு மறைந்து வருவதை தான் இட இரு பெயரொட்டு பண்பு தொகை என்பர். எடுத்துக்காட்டு பனைமரம். நெக்ஸ்ட் உவமை தொகை. மலர் விழி. இத்தொடர் மலர் போன்ற விழி என்ற பொருள் தருகிறது. மலர் அப்படின்னா உவமை, விழி அப்படின்னா உவமேயம், இடையில் அப்படின்னா இடையில் அப்படின்னு இடையில் போன்ற என்னும் ஊம உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு உவமைக்கு உவமேயத்துக்கும் இடையே இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிற ஊம உருகள் ஊம உருபுகளுள் ஒன்று மறைந்து வருவது தான் உவமை தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு மலர் விழி, மலர்களை போன்ற விழி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மலர்களை போல விழி. இந்த மாதிரி போல, போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிற உவம உருபுகள் மறைந்து வந்துச்சுன்னா அப்படின்னா அது உவமை தொகை எனப்படும். நெக்ஸ்ட் உம்மை தொகை. இரவு பகல், தாய் தந்தை, இரவும் பகலும், தாயும் தந்தையும், இம்மு ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் இம்மு இம்முன்னு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரிந்து தெளிவோம். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட்டு வருவது, வெளிப்பட வருவது தான் எண்ணும்மை எனப்படும். இரவும் பகலும், பசுவும் கன்றும் அப்படின்னு இம்முல முடியறதுனால இது எண்ணும்மை எனப்படுது. உம்மை தொகை இரவு பகல் தாய் தந்தை. அதாவது இரவும் பகலும் பசுவும் கன்றும் வெளிப்படையா இம்மு தெரிஞ்சுதுன்னா அது எண்ணும்மை. வெளிப்படையா இம்மு தெரியாம இரவு பகல் தாய் தந்தை அப்படின்னு வந்துச்சுன்னா அது உம்மை தொகை. இது இரண்டுக்கும் நீங்க நல்லா டிஃப்ரெண்ட் நல்லா தெரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. உம்மை தொகைனா இம்மு வந்து வெளிப்படையா தெரியாது, இரவு பகல் தாய் தந்தை பசு கன்று அப்படின்னு வரும். இதே எண்ணும்மை அப்படின்னா இரவும் பகலும் பசுவும் கன்றும், தாயும் தந்தையும் அப்படின்னு வரும். இம்மு வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணும்மை, மறைந்து வந்துச்சுன்னா உம்மை தொகை. அந்த மாதிரி சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த இதில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவது உம்மை தொகை. நெக்ஸ்ட் அன்மொழி தொகை. பொற்கொடி வந்தாள், பொற்றொடி வந்தாள். தொடி அப்படிங்கிறது வளையல். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என பொருள் தரும். இத்தொடர் வந்தாள் எனும் வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்து பெண் வந்தாள் என்னும் பொருள் தருகிறது. இதில் ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருவும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்து பிறந்த அன்மொழி தொகை எனப்படுது. பொற்கொ பொற்றொடி வந்தாள் அப்படிங்கிறது அன்மொழி தொகை எனப்படும். இவ்வாறு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களும் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை. அல் பிளஸ் மொழி பிளஸ் தொகை அப்படிங்கிறது தான் அல்மொழி அன்மொழி தொகை எனப்படும். இது அன்மொழி தொகையை பிரித்தா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இது நல்லா பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு தொகைநிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். அது ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் தொகாநிலை தொ தொகைநிலை தொடர் பார்த்தோம், அது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். இது நல்லா பார்த்துக்கோங்க. இது பாருங்க என்னென்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகைநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் என ஒன்பது வகைப்படுறது தான் தொகைநிலை தொடர். சாரி தொகாநிலை தொடர். தொகைநிலை தொடர்னா ஆறு வகைப்படும். ஒன்பது வகை. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒன்பது வகை. இதெல்லாம் தொகாநிலை தொடர்களுடைய வகைகள். அப்புறம் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வகையையும் பா கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர். எடுத்துக்காட்டு மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை என்னும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது எழுவாய் தொடர் ஆகும். எந்த சொல்லும் மறையாம மல்லிகை மலர்ந்ததுன்னு வந்திருக்கு, அதனால இது வந்து எழுவாய் தொடர். செகண்டு விழித்தொடர். எடுத்துக்காட்டு நண்பா படி. இதில் நண்பா என்னும் விழிப்பெயர் படி என்னும் பயனிலையை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது விழித்தொடர் ஆகும். நெக்ஸ்ட் வினைமுற்று தொடர். எடுத்துக்காட்டு சென்றனர் வீரர். எடுத்துக்காட்டு சென்றனர் வீரர்.
சென்றனர் வீரர். இதில் சென்றனர் என்னும் வினைமுற்று வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினைமுற்று தொடர் ஆகும். வினைமுற்று தொடர் அப்படின்னா எடுத்துக்காட்டு சென்றனர் வீரர். இதில் சென்றனர் என்னும் வினைமுற்று வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினைமுற்று தொடர் ஆகும். நெக்ஸ்ட் பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர்னா எடுத்துக்காட்டு வரைந்த ஓவியம். இதில் வரைந்த என்னும் எச்ச வினை ஓவியம் என்னும் பெயரெச்சம் கொண்டு முடிந்து பெயர்ச்சொல் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்திருக்கு வந்துள்ளதால் இது பெயரெச்ச தொடர் ஆகும். வரைந்த அப்படின்னு ஆள முடிஞ்சிருக்கு. ஆளை வந்து ஒரு தொடர் முடிஞ்சாவே அது வந்து பெயரெச்சம் தான். அதனால தான் இது பெயரெச்ச தொடர் ஆகும். நெக்ஸ்ட் வினையெச்ச தொடர். எடுத்துக்காட்டு தேடி பார்த்தேன். இதில் தேடி என்னும் வினையெச்ச சொல் பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினையெச்ச தொடர் ஆகும். நெக்ஸ்ட் ஆறாவது வேற்றுமை தொகைநிலை தொடர். எடுத்துக்காட்டு கவிதையை எழுதினாள். இதில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். ஐ அப்படிங்கிற உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. கவிதையை எழுதினார் அப்படின்னு வெளிப்படையாக வந்ததுனால இது வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். அப்புறம் இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர்னா எடுத்துக்காட்டு இடைச்சொல் தொடர் எடுத்துக்காட்டு மற்றும் பிற, மற்று கூட்டல் பிற. இதில் மற்று என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது இடைச்சொல் தொடர் ஆகும். எட்டாவது உரிச்சொல் தொடர். எடுத்துக்காட்டு சாலவும் நன்று. இதில் சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உரிச்சொல் தொடர் ஆகும். ஒன்பதாவது அடுக்கு தொடர். எடுத்துக்காட்டு நன்று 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 அப்படின்னு அடுக்கி வந்திருக்கு. இதில் ஒரே சொல் பலமுறை அடுக்கி வந்துள்ளதால் இது அடுக்கு தொடர் ஆகும். இது நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். அடுக்கு தொடர்னா ஒரே சொல்லு அடுக்கி வந்துச்சுன்னா அது அடுக்கு தொடர். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா ஒரு ரெண்டு டைம் போட்டு நல்லா கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேர்வின் அடிப்படையில் என்ன இதில் முக்கியமானது இருக்குன்னு பார்க்கலாம். வேறு எதுவும் இல்லை இதில். அப்புறம் ஆ சாரி இயல் ஐந்து திருக்குறள் முக்கியமானது இருக்குது நமக்கு இந்த இயலில், இதையும் பார்த்துடலாம். தெரிந்து விளையான விளை வினையாடல். இதில் வந்து நமக்கு முக்கியமான மனப்பாட செயல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அணிகள் இருக்கிற குறள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இதில் அணிகள் இருக்க குறள் சொல்வன்மையில் எதுவும் இல்லை, அவையறிதல் இல்லை. இதில் அணிகள் இருக்கிற குறள் எதுவும் இல்லை. அதனால் நான் வந்து இதை இந்த ஸ்டி வீடியோ நீங்கள் ஒன் டைம் நிறுத்தி பார்த்துக்கோங்க, அது போதும்னு நான் நினைக்கிறேன். அணிகள் இருந்துச்சுன்னா பார்க்கலான்னு நினச்சேன். அந்த இந்த இயலில் அணிகள் இல்லை. இதில் வேறு என்ன முக்கியமானது அப்படின்னா வேறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் இயல் ஆறுக்கு வந்துட்டோம். வீவர்ஸ், இதோட வந்து நம்ம இந்த இயல் ஐந்து த எயித்து தமிழ் புக் இயல் ஐந்து கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இயல் ஆறில் ஆறு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். ஐந்தில் இணை சொற்கள்னு ஒன்று இருக்குது, இதை நம்ம பார்க்காம விட்டோம். இப்போ இதையும் பார்த்துடலாம். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும் அவற்றை இணை சொற்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு, தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள். இணை சொற்கள் மூன்று வகைப்படுது. எடுத்துக்காட்டு அவை என்னென்ன அப்படின்னா நேரிணை, எதிரிணை, செரியிணை. இணை சொற்கள் மூன்று வகைப்படுது. அவை நேரிணை, எதிரிணை, செரியிணை. இது வந்து இணை சொற்கள் அப்படின்னா என்னன்னு மேலே பார்த்துட்டோம். தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள், இதுதான் இணை சொற்களுக்கான எடுத்துக்காட்டு. இணை சொற்கள் மூன்று வகைப்படுது. அவை நேரிணை, மூ எதிரிணை, செரியிணை. ஒன்றொன்னா கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஒரே பொருளை தரும் இணை தான் நேரிணை எனப்படும். எடுத்துக்காட்டு, சீரும் சிறப்பும் பேரும் புகழும். இது ஒரே பொருளை தான் தருது, அதனால் இது வந்து நேரிணை எனப்படுது. நெக்ஸ்ட் எதிரிணை பொருளை தரும் இணை எதிரிணை எனப்படுது. இரவு பகல், உயர்வு தாழ்வு அப்படின்னு எதிர் எதிர் எதிரான பொருளை தருது இல்லையா, இரவு பகல், உயர்வு தாழ்வுன்னு. அப்படி எதிரெதிரான ப இதை கொடுக்கறது வந்து சாரி எதிரெதிரான பொருளை கொடுக்குது அப்படின்னா அது இணை, அந்த இணை வந்து எதிரிணை எனப்படுது. ஈ வந்து பொருளின் செறிவை குறித்து வருவன செறி இணை எனப்படுது. எடுத்துக்காட்டு, பச்சை பசேல், வெள்ளை வெளேர் அப்படின்னு ஒரு பொருளுடைய செறிவை அது எப்படி இருக்குதுங்கிறத குறித்து வருது தான் வந்து செறி இணை எனப்படுது. எடுத்துக்காட்டு, பச்சை பசேல், வெள்ளை வெளேர். இதோட இந்த இயல் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.